பால்கன் நாடுகளின் நோஸ்ட்ராடாமஸ் என்று அழைக்கப்படும் பாபா வங்கா தீர்க்கதரிசனம் மற்றும் மர்மம் நிறைந்த ஒரு ஆச்சரியமான நபராக இன்னும் இருக்கிறார். அவரது கணிப்புகள் மற்றும் தீர்க்கதரிசனங்கள் பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளன. ஒரு சிறிய பல்கேரிய கிராமத்தில் ஒரு எளிய வாழ்க்கையில் தொடங்கி தனது அசாதாரண திறன்களால் உலகம் முழுவதும் பிரபலமானார். உலகத் தலைவர்கள் மற்றும் சாதாரண மக்களின் கவனத்தை ஈர்த்து சர்வதேச அளவில் பிரபலமானார். அவரது வார்த்தைகள் பலரின் வாழ்க்கையை மாற்றியமைத்தன. அப்போது ஒட்டோமான் பேரரசின் ஒரு பகுதியா இருந்த ஸ்ட்ருமிக்காவில் பிறந்த வாங்காவின் ஆரம்பகால வாழ்க்கை கஷ்டங்கள் மற்றும் கொந்தளிப்புகளால் நிறைந்ததாக இருந்தது. இவை அவரது தீர்க்கதரிசன திறன்களை மேலும் வலுப்படுத்தின. பெரும்பாலும் மறைமுகமான மற்றும் குறியீட்டுத்தன்மை கொண்ட அவரது கணிப்புகள் பல தசாப்தங்களா உலக நிகழ்வுகள், இயற்கை பேரழிவுகள் மற்றும் மனித நாகரிகம் பற்றியதாயிருந்தன. இவை பலரின் கவனத்தை ஈர்த்தன. இன்றும் சூடர் நிச்சயமற்ற உலகில் பதில்களை தேடுபவர்களிடம் அவரது வார்த்தைகள் எதிரொலிக்கின்றன. அவரது கணிப்புகள் பலரின் ஆர்வத்தை தூண்டுகின்றன. சிறு வயதிலிருந்தே அவர் அசாதாரண திறன்களை வெளிப்படுத்தினார். இது அவரை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தியது. சாதாரண கண்ணோட்டத்துக்கு அப்பால் பார்க்க முடியும் என்று கூறினார். அவரது பார்வைகள் பலரின் மனதில் ஆழமா பதிந்தன. அவரது அறிவிப்புகள் பெரும்பாலும் ஒரு மயக்க நிலையில் வழங்கப்பட்டன. அவருக்கு பின்தொடர்பவர்களையும் சந்தேகிப்பவர்களையும் சம்பாதித்தன. இது அவரை மேலும் மர்மமாக்கியது. அரசியல் தலைவர்கள் அவரது ஆலோசனையை நாடினர். இது அவர்களின் முடிவுகளை பாதித்தது. இது அவரது மர்மத்தையும் பொது மக்களின் ஈர்ப்பையும் அதிகரித்தது. பலர் அவரது வார்த்தைகளை நம்பினர். பாபா வாங்காவின் மரபு தீர்க்க தரிசனம், மனித புலனுணர்வு மற்றும் எதிர்காலத்தை பற்றிய விவாதத்தை தொடர்ந்து தூண்டது. அவரது பார்வைகள் மற்றும் கணிப்புகள் இன்னும் பலரின் மனத்தில் ஆழமா பதிந்துள்ளன. ஒரு பயங்கரமான புயல் வாங்காவை பார்வையற்றவராகவும் அவரது வாழ்க்கையை முற்றிலும் மாற்றியதாகவும் இருந்தது. ஆழமாக மன அழுத்தத்துக்கு உள்ளாக்கிய போது அவரது வாழ்க்கை என்றும் மாறிவிட்டது. இந்த அனுபவம் அவரது மனத்தில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் அவரது மனோவியல் திறன்களை எழுப்பியது. அவரது உள்ளுணர்வுகளை அதிகரித்தது. சாதாரணத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு உலகத்துக்கு அவரது உள் கண்ணை திறந்தது என சிலர் நம்புகின்றனர். இது அவரது வாழ்க்கையை முற்றிலும் மாற்றியது. சம்பவத்துக்கு பிறகு வாங்கா குறிப்பிடத்தக்க மீள்தன்மையை காட்டினார். அவரது மன உறுதியை வெளிப்படுத்தினார். அதிகரித்த உணர்வுகள் மற்றும் உள்ளுணர்வை வளர்த்துக் கொண்டார். அவரது திறன்கள் மேலும் மேம்பட்டன. அவரது வளர்ந்து வரும் திறன்கள் கவனத்தை ஈர்க்கத் தொடங்கின. பலரின் கவனத்தை ஈர்த்தன. அவரது வழிகாட்டுதலை தேடும் மக்களை ஈர்த்தன. பலர் அவரது அறிவுரையை நாடினர்.
ஒரு தீர்க்கதரிசியா வாங்காவின் நற்பெயர் வளர்ந்தது, அவரது புகழ் பரவியது, ஒரு ஆன்மீக வழிகாட்டியா அவரது பங்கை உறுதிப்படுத்தியது. அவர் ஒரு முக்கியமான நபரா மாறினார். அவரது குழந்தை பருவத்தின் அதிர்ச்சி பால்கனின் நோஸ்ட்ராடாமசா அவரது எதிர்காலத்துக்கு அடித்தளம் அமைத்தது. இது அவரது வாழ்க்கையின் முக்கியமான திருப்பமாயிருந்தது. வாங்கா முதிர்ச்சியடைந்த போது அவரது மனோவிய திறன்கள் மேலும் உச்சரிக்கப்பட்டன, பரந்த பார்வையாளர்களுக்கு கணிப்புகளை வழங்கின. அவரது மர்மான வசனங்கள் மற்றும் குறியீட்டு உருவங்கள் தனிப்பட்ட அதிர்ஷ்டங்கள் முதல் உலக நிகழ்வுகள் வரை பல்வேறு தலைப்புகளை உள்ளடக்கியது. சில ஆரம்பகால கணிப்புகளின் துல்லியம் அவரது வளர்ந்து வரும் நற்பெயரை தூண்டியது. அரசியல் பிரமுகர்கள் மற்றும் கலைஞர்கள் உட்பட வாழ்க்கையின் அனைத்து துறைகளையும் சேர்ந்த மக்கள் அவரது ஆலோசனையை நாடினர். அவரது தீவிரமான மயக்கம் போன்ற ஆலோசனைகள் மற்றும் துல்லியமான கணிப்புகள் அவரை சர்வதேச அங்கீகாரத்துக்கு உயர்த்தின. தீர்க்கதரிசனம் மற்றும் மர்மத்துக்கு வாங்காவின் பெயர் ஒத்ததாக மாறியது, அவரது மரபை உறுதிப்படுத்தியது. பாபா வாங்காவின் கணிப்புகள நைன் இலெவன் தாக்குதல்கள், பிரெக்சிட் மற்றும் ஐசிஸ் இன் எழுச்சி போன்ற முக்கிய உலக நிகழ்வுகள் அடங்கும். அமெரிக்க சகோதரர்கள் இங்கு பறவைகளால் தாக்கப்பட்டனர் என்ற அவரது தீர்க்க தரிசனம் டைன் இன் முன்னறிவிப்பாக சிலரா பார்க்கப்படுகிறது. மற்றொரு கணிப்பு பிரெக்சிட்டை முன்னறிவிப்பதாக விளக்கப்படுகிறது. இது அரசியல் மற்றும் பொருளாதார கொந்தளிப்புக்கு வழிவகுக்குது. பெரிய முஸ்லிம் போர் பற்றிய வாங்காவின் முன்னறிவிப்பு ஐசிஸ் இன் எழுச்சியுடன் இணைக்கப்பட்டது. இந்த கணிப்புகள் அவரது மர்மத்துக்கும் துல்லியத்துக்கான நற்பெயருக்கும் பங்களிக்கின்றன. இருப்பினும் அவரது அறிவிப்புகளின் தெளிவின்மை பல்வேறு விளக்கங்களை அனுமதிக்கிறது, தொடர்ச்சியான விவாதத்தை தூண்டுது. உலகளாவிய பேரழிவுகள் மற்றும் மூன்றாம் உலகப்போர் போன்ற பாபா வாங்காவின் சில கணிப்புகள் சர்ச்சைக்குரியதாகவும் சந்தேகத்துக்குரியதாகவும் உள்ளன. அவரது தீர்க்க தரிசனங்களின் தெளிவின்மை பின்னோக்கி விளக்கங்களை அனுமதிக்கிறது என்று விமர்சகர்கள் வாதிடுகின்றனர். அவர்கள் ஆதாரங்களின் நம்பத்தன்மையை கேள்விக்குட்படுத்துகிறார்கள் மற்றும் அத்தகைய சூற்றுகளை மதிப்பிடும் போது விமர்சன சிந்தனையை வலியுறுத்துகிறார்கள். சந்தேகம் இருந்த போதிலும் வாங்காவின் கணிப்புகளின் அளவு மற்றும் நோக்கம் தொடர்ந்து கவர்ந்திழுக்குது. அவரது திறன்கள் பற்றிய விவாதம் தெரியாதவற்றை பற்றிய நீடித்த மனித ஈர்ப்பை எடுத்துக்காட்டுகிறது.
பாபா வாங்காவின் கணிப்புகள் வாக்குறுதி மற்றும் ஆபத்துகளால் நிறைந்த எதிர்காலத்தை பற்றிய ஒரு கண்ணோட்டத்தை வழங்கின. புற்றுநோய்க்கான சிகிச்சையை அவர் முன்வைத்தார், ஒரு பேரழிவு தரும் நோய்க்கான நம்பிக்கையை வழங்கினார். இது மருத்துவ உலகில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. பூமிக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கை பற்றிய கற்பனையை தூண்டும் வகையில் வாங்கா வேற்று கிரக தொடர்புகளை கணித்தார். இருப்பினும், இது மனித குலத்தின் எதிர்காலத்தை பற்றிய பல கேள்விகளை எழுப்புகிறது. பூகம்பங்கள் மற்றும் காலநிலை மாற்றம் தொடர்பான பேரழிவுகள் போன்ற இயற்கை பேரழிவுகளையும் அவர் முன்வைத்தார். இந்த நிகழ்வுகள் நம்மை எச்சரிக்கின்றன. இந்த எச்சரிக்கைகள் நமது கிரகத்தின் பலவீனத்தையும் மனித செயல்களின் விளைவுகளையும் நமக்கு நினைவூட்டுகின்றன. ஆர்வத்தை தூண்டும் அதே வேளையில் அவரது எதிர்கால கணிப்புகளை எச்சரிக்கையுடன் அணுக வேண்டும். அவை நமக்கு சிந்திக்க வைக்கும். அவரது தீர்க்கதரிசனங்களின் தெளிவின்மை தொடர்ச்சியான விவாதத்தையும் ஊகங்களையும் தூண்டுகிறது. இது நமக்கு பல்வேறு பார்வைகளை வழங்குகிறது. அண்டின் நியூக்சிலின் அவர் இறந்த போதிலும் பாபா வாங்காவின் மரபு தொடர்ந்து எதிரொலிக்கிறது, குறிப்பா கிழக்கு ஐரோப்பாவில். கஷ்டங்கள் மற்றும் அசாதாரண சூற்றுகளா குறிக்கப்பட்ட அவரது வாழ்க்கை கதை உலகெங்கிலும் உள்ள பார்வையாளர்களை கவர்கிறது. வாங்காவின் செல்வாக்கு தீர்க்கதரிசனத்தை தாண்டி புலனுணர்வு மற்றும் மனித புரிதல் பற்றிய விவாதங்களை தூண்டுகிறது. அவரது தீர்க்கதரிசனங்களின் தொடர்ச்சியான விளக்கத்தால் அவரது மரபு நீடிக்கிறது. பாபா வாங்கா மீதான ஈர்ப்பு எதிர்காலத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆழமான மனித விருப்பத்தை பிரதிபலிக்கிறது. நிச்சயமற்ற உலகில் தீர்க்கதரிசனத்தின் சக்தி மற்றும் பதில்களுக்கான தேடலை அவரது கதை நினைவூட்டுது. பாபா வாங்காவின் கணிப்புகளின் தெளிவின்மை அவற்றின் துல்லியத்தை மதிப்பிடுவதில் ஒரு சவாலை முன்வைக்குது. அவரது குறியீட்டு மொழி மற்றும் உருவங்கள் பல விளக்கங்களுக்கு திறந்திருக்கும். காலப்போக்கு விளக்கத்தை சிக்கலாக்குறது. இது உறுதிப்படுத்தல் சார்புக்கு வழிவகுக்கிறது. அவரது கணிப்புகளை ஆவணப்படுத்தும் ஆதாரங்களின் நம்பகத்தன்மை விவாதிக்கப்படுது. அத்தகைய சூற்றுகளை மதிப்பிடும்போது விமர்சன சிந்தனை மற்றும் எச்சரிக்கையான அணுகுமுறை மே முக்கியம். எதிர்காலத்தை கணிப்பது கவர்ச்சிகரமானதாய் இருந்தாலும் மாற்று விளக்கங்களை கருத்தில் கொள்வது முக்கியம். இணையம் மற்றும் சமூக ஊடகங்கள் பாபா வாங்காவின் தீர்க்கதரிசனங்களால் புதுப்பிக்கப்பட்ட ஆர்வத்தை தூண்டியுள்ளன. ஆன்லைன் தளங்கள் அவரது வாழ்க்கை மற்றும் கணிப்புகள் பற்றிய தகவல்களை துல்லியமாகவும் தவறாகவும் பரப்புகின்றன. சமூக ஊடகங்கள் அவரது அறிவிப்புகளை பெருக்குகின்றன, பரந்த பார்வையாளர்களை அடைகின்றன.
இந்த டிஜிட்டல் மறுமலர்ச்சி அவரது தீர்க்கதரிசனங்களை பற்றி விவாதிப்பதற்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஆன்லைன் சமூகங்களுக்கு வழிவகுத்தது. இருப்பினும், தவறான தகவல்களின் பரவல் தகவல் நுகர்வுக்கு ஒரு பகுத்தறிவு அணுகுமுறையை தேவைப்படுத்துகிறது. டிஜிட்டல் யுகம் வாங்காவின் குரலை பெருக்கியுள்ளது, ஆனால் அவரது சூழலை மதிப்பிடுவதற்கு விமர்சன பகுப்பாய்வு அவசியம். பாபா வாங்காவை புரிந்துகொள்வது என்பது எளிதான விளக்கத்தை மீறும், அது ஆழமான சிந்தனையை தேவைப்படுத்தும். மனித அனுபவத்தின் ஒரு பகுதியை ஆராய்வதை உள்ளடக்கியது, இது பல பரிமாணங்களை கொண்டது. அவரது சூற்றுகள் நனவு, மனித அறிவு மற்றும் மாற்று யதார்த்தங்கள் பற்றிய கேள்விகளை எழுப்புகின்றன, சிக்கலானவை. அதிகரித்த உள்ளுணர்வு முதல் தெய்வீக உத்வேகம் வரை கண்ணோட்டங்கள் உள்ளன, ஆழமானவை. பால்கனின் கலாச்சார மற்றும் வரலாற்று பின்னணி அவரது உலக கண்ணோட்டத்தையும் அறிவிப்புகளையும் பாதித்திருக்கலாம், முக்கியமானவை.